திருவண்ணாமலை மாவட்டத்தில் செண்பகத்தோப்பு அணை மற்றும் மிருகண்டா அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. விவசாயிகள் மகிழ்ச்சி. விவசாய பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிட தமிழக அரசு உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் படவேடு செண்பகத்தோப்பு அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ், நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, சட்டமன்ற உறுப்பினர் பேசுத்தி சரவணன் ஆகியோர் செண்பகத்தோப்பு அணையில் இருந்து தண்ணீரை திறந்துவிட்டனர். இதில் வினாடிக்கு 150 கன அடி நீர் வெளியேறி வருகிறது. இந்த தண்ணீர் விவசாய பாசனத்திற்கு பெரிதும் பயன்படுகிறது. இதேபோல் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் மிருகண்டா அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதில் 120 கன அடி நீர் வெளியேறி வருகிறது. இந்த தண்ணீர் வெளியேறி வருவதால் விவசாய பாசனத்திற்கு உகந்ததாக உள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன், ஆரணி வருவாய் கோட்டாட்சியர் ராமகிருஷ்ணன், செயற்பொறியாளர் அறிவழகன் உள்பட அரசு அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.